எல்லாருக்கும் வணக்கம். தஞ்சாவூர்லேருந்து சித்தர் பேசுகிறேன். கரூரில் 2ஆம் ஆண்டு இயற்கை வேளாண் திருவிழா மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணி நடத்த போகிறாங்க. வர்ற 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கரூரில் இருக்கிற கொங்கு திருமண மண்டபத்தில். இதை நான் உங்களுக்கு பெருசாக விலாசப்படுத்த வேண்டியதில்லை. முதல் வருடம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அனுபவிச்சிருப்பீங்க. அதை தாண்டி ரெண்டாவது வருடம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்கே நீங்கள் வர்றது வேடிக்கை பார்க்கறதுக்கு இல்லை, நிறைய விஷயங்களை அறுவடை பண்ணுறதுக்கு. நிரம்ப இயற்கை உழவர்கள், இயற்கை மருத்துவர்கள் போன்ற நிபுணத்துவமானவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அனுபவத்தின் மூலமாக என்னென்னலாம் அறுவடை பண்ணாங்களோ அதை ஈஸியாக ஒரு இடத்துல நீங்கள் மொத்தமாக அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் கரூரில் தங்களுடைய நேரம், பணம் அனைத்தையும் அதில் தியாகம் பண்ணி அர்ப்பணித்து மக்களை கூடி நம் தலைமுறை நல்லா இருக்கணுங்கிற மிக அருமையான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய நிபுணர்கள் வர்றாங்க, அதில் நானும் வர்றேன். நம்ம எல்லாரும் கலந்துக்குவோம். நிறைய கேள்விகளோட வாங்க. வாழ்வியலில் உங்களுக்கு கேள்விகள் வேண்டும். இதை ஏன் செய்ய வேண்டும், இதை எதற்காக செய்யக்கூடாது, இதை எப்படி பயன்படுத்தணும், நிரம்ப கேள்விகளுடன் வாங்க, விடைகளுடன் செல்வோம். நான் உங்களுக்கு விட மட்டும் சொல்லலை, எனக்கும் கேள்வி இருக்கு. உங்கள்கிட்டேருந்து நானும் அந்த விடையை எடுத்துக்கணும். கொடுப்போம், பெறுவோம். நன்றி, வணக்கம்.